ஜெசபில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், தூய்மையாக்குங்கள். எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தூய்மையான உள்ளத்தோடு மட்டும்தான் நாங்கள் இறைவனை முழுமையாக அனுபவிக்க முடியும். உண்மையான உள்ளத்தோடு, தூய்மையான உள்ளத்தோடு, இறைவனுக்குரிய உள்ளத்தோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் இறைவனை முழுமையாக அனுபவிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆண்டவருடைய அருளிலே, அவருடைய ஆசீரிலே நாங்கள் வாழவும், அவருடைய தோழமையிலே நாங்கள் பங்கு கொள்ளவும், அவரோடு அவரிலே நாங்கள் வாழவும் எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் தூய்மையாக்கிக் கொள்ளவும். தூய்மையான உள்ளம் அன்றி நாங்கள் ஆண்டவரை எப்பொழுதுமே அனுபவிக்க முடியாது. எங்களுடைய பாவ வாழ்க்கையை கைவிட்டுவிட்டு பாவ சாக்கடையிலிருந்து மீண்டும் மீண்டெழுந்து நாங்கள் ஆண்டவருக்குரிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை ஒப்படைக்கவும் அர்ப்பணிக்கவும் ஒப்பு கொடுக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித மொனிக்காவுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இறைவனுக்கு சாட்சியாக வாழ்ந்தவள், இறைவனை தன்னுடைய வாழ்க்கையிலே முழு முதல் பொருளாக கொண்டிருந்தவள், தன்னுடைய வாழ்க்கையிலே இறை அன்பினாலும் இறை விசுவாசத்தினாலும் உந்தப்பட்டவளாக இறைவனுடைய வழியிலே சென்று இறைவனுக்காக தன்னை முழுமையாக ஒப்புக்கொடுத்த ஒரு அன்னையாக புனித மொனிக்கம்மாள் திகழுகின்றார். ஆகவே புனித மொனிக்கா மூலமாக நாங்கள் இறைவனோடு இறைவனுடைய தோழமையிலே நாங்கள் பங்கு கொண்டு நாங்கள் எப்பொழுதுமே இறை அன்போடும் இறை உறவோடும் இறை பண்போடும் நாங்கள் வாழ்ந்து இறைவனுக்குரிய ஏற்ற நல்ல உள்ளங்களாக எங்களை இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்க இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எங்களுடைய உள்ளங்களை தூய்மையாக்குவோம். தூய்மையான உள்ளத்தோடு இறைவனை எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிப்போம். அந்த அனுபவத்தின் மூலமாக நாங்கள் இறை உறவில் இணைக்கப்பட்டவர்களாக வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் தூய்மை உள்ளம் கொண்ட உள்ளங்களாக இறைவனுடைய பாதையிலே பயணிக்க தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.